நாம் இந்த வீடியோவில் ஒரு kalathappam recipe தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல் மெத்தடுங்க. ரொம்பவே ஈஸியாகவும் பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அதுக்கு உண்டான டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில், ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கிண்ணத்துக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ரேஷன் பச்சரிசிங்கிறதுனால நிறைய அழுக்கு இருக்குமா, அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு மிக்சியில் அரைக்கும் போது வந்து நல்லா சாஃப்டாக அரைப்பட்டு வரும். கொஞ்சம் நேரம் மட்டும் ஊற வச்சுருந்தோன்னா அப்புறம் திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்குமா, அதனால தான் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு டிப்ஸ், ஓகேங்களா? இப்போ இதை நம்ம நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 2-3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூனு பழைய சாதம். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்க. பழைய சோறு வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லா வரும். நம்ம இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டோன்னா அப்புறம் நமக்கு வராது, அப்புறம் நமக்கு ஏன் வரல அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அதனால் 2 ஸ்பூன் பழைய சோறு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதே கப்பு நம்ம எடுத்த அரிசியில் ஒரு கிண்ணத்துக்கு தண்ணியும் ஊற்றி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கிண்ணம் அரிசி எடுத்தோமா, அதே மாதிரி ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக எந்த ஒரு திப்பி திப்பியும் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இது வந்து என்னென்னா நம்ம இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் வேண்டாம், கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து என்னென்னா நான் 3/4 கப்பு சேர்த்துருக்கேங்க. 3/4 கப்பே நல்லா கரெக்டான அளவாக தான் இருக்கும். 3/4 கப்புக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன், ஓகேங்களா? தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்சதை நம்ம சூட்டோட சூடாகவே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மாவு, அதில் வந்து ஊற்றிடணும். நல்லா சூடாக இருக்கும் போதே ஊற்றிடணும், ஓகேங்களா? இதுவும் ஒரு டிப்ஸு தான். நம்ம ஆற வச்சுலாம் ஊற்றிக்கிட்டு இருந்தால் அப்புறம் இந்த ரெசிபி வந்து வராமல் போயிடும். அதனால தான் சொல்லுவேன், நல்லா சூட்டோட சூட்டாகவே போட்டு நல்லா கரைச்சி கலக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சோடாப்பு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். இதை நம்ம கரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இங்கே சைடில் குக்கரில் என்ன செஞ்சிடணும்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த தேங்காய் துண்டுகளை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் கூடி ஆறுறதுக்குள்ளே ஆனதும் நம்ம வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மாவு, அதை வந்து குக்கரில் ஊற்றிடணும். சைட் பை சைடு வேலை நடந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த ரெசிபி நல்லா வரும். இதுதான் முக்கியமான ஒரு டிப்ஸு. நம்ம வந்து ஊற்றும் போது நல்லா அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டு ஊற்றி முடிச்சதும் அடுப்பை வந்து நல்லாவே ஸ்லோவில் வச்சுருங்க, ஓகேங்களா? லோவில் வச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வைங்க போதும்.
இடையில ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கா அப்படின்னுட்டு. அப்படி இல்லைன்னா கூட ஒரு 2 நிமிஷம் வச்சு 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலெல்லாம் வச்சுருந்தோம்னா கீழே வந்து நமக்கு குக்கரில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? விசில் எதுவும் போடாமல் வைங்க. நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதும் ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த கத்தியை வச்சு எடுத்து பார்த்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி லைட்டாக ஓரங்களெல்லாம் இங்கே எடுத்து விட்டுட்டு நம்ம தட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சூப்பரான kalathappam வந்து ரெடி ஆயிரும். நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பெர்ஃபெக்டாக வருங்க kalathappam. இது வந்து நான் இன்றைக்கி ஸ்கூல் காம்படிஷனுக்காக பண்ணியிருக்கிறதுனால இதை வந்து நான் கட் பண்ணி காட்டலை. ஓகேங்களா? கட் பண்ணோன்னா சூப்பராக அப்படி தேன்கூடு மாதிரியே இருக்கும். உள்ளே வெட்டும்போது தேன்கூடை எப்படி பிச்சு இருக்குமோ உள்ளே அதே மாதிரி இருக்குங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக வரும். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.